ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு வித்தியாசமான ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிற செய்முறை புரியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கொய்யாப்பழம் முட்டை மசாலா. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் கொய்யாப்பழம் ஒன்று ரெசிபி ரெண்டு என்ற முறையில் வந்து நான் வந்து ரெண்டு கொய்யாப்பழம் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த கொய்யாப்பழம் முட்டை மசாலா ரொம்ப ஒரு வித்தியாசமான ருசியில் இருந்துச்சுங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ருசி நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு அஞ்சு முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். மூணு வெங்காயம் நான் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சின்ன சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொய்யா பழத்தை வந்து தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் நம்ம நீக்கியாச்சு. இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்தோம்னா இந்த மாதிரி வட்டமாக வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செய்முறைக்கு. இப்போ வந்து கொய்யா பழத்தை வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து தோல் சீவிக்கலாம். தோல் சீவாமல் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வேகிறது கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா முட்டை சீக்கிரம் வந்துடும். இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நீங்கள் வந்து விதையெல்லாம் எடுத்துருங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கங்க. இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நான் தாளிக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியும் தாளிக்கிறதுக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு நூறு கிராம் நான் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். சின்ன சீரகம் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி இருந்திருக்கும் போல் தெரிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்ச வெங்காயத்தை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடிசு பொடிசாக நறுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேகும், அந்த பொன்னிறமாக வந்துடும். நம்ம லைட்டு வெந்தோடனே போட்டால் கூட அது வந்து ஈஸியாக வேகிறது கரெக்டாக இருக்கும். இதை விட பெருசாக நறுக்காதீங்க வெங்காயத்தை. இந்த மாதிரி சின்ன சின்ன நறுக்குங்க. இப்போ வந்து நான் மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உரப்பு தூக்கலாக இருக்குன்னு நினைக்கிறவங்க வந்து மிளகாய்த்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. இப்போ வந்து நான் சின்ன சீரகத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் எண்ணெயில் அப்படியே வறுத்தீங்கன்னா சூப்பராக ருசி உங்களுக்கு நல்லா தூக்கலாக இருக்கும். எண்ணெயில் அப்படியே பொரிய விட்டு அப்படியே நம்ம வறுத்துக்கலாம். வெங்காயத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து இது இந்த பொடிகள்லாம் வதங்குறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த வெங்காயமும் நல்லா வெந்துடும். அதனால தான் வெங்காயம் வந்து அவ்வளோ சின்ன சின்னதாக நறுக்கிறது. தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும். இல்லைன்னா பெருசு பெருசாக நம்ம சிலைஸ் சிலைஸாக போட்டோம்னா கண்டிப்பாக வேகிறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா முக்கால் வேக்காட்டில் கூட நம்ம சாப்பிட்றலாம். நல்லா ருசியாக இருக்கும். அதனால் வந்து தக்காளி வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம தக்காளி வந்து நல்லா வதங்கி வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு.
ம் அடுத்து நெக்ஸ்ட்.
தக்காளி நல்லா முக்கால்வாசி வதங்கிருச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம லாஸ்ட்டாக சேர்க்குறோம். ஏன்னா அப்போ தான் அந்த ருசி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முக்கால் வேக்காட்டில் இருக்கும்போது தான் நமக்கு ருசி நல்லாயிருக்கும். ரொம்ப அதை வேக விட வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு முட்டையிலையும் பிடிக்கும். இப்போ நம்ம வந்து முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கொய்யா பழத்துக்கு நான் வந்து மூணு முட்டை போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ருசி நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி உங்களுக்கு வந்து நல்லா முக்கால்வாசி வதங்கிருச்சு. அந்த முக்கால் வேக்காட்டில் இப்போ நான் வந்து ரெண்டு முட்டை ஊற்றிருக்கேன். இன்னொரு முட்டை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம்.
ம்.
முட்டையை உடச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓடு உள்ளே விழுந்துருச்சோ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே நம்ம கிண்டிக்கிறோம். நல்லா வதங்குற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முட்டை பொரியல் மாதிரியே வந்துடும். இது கடைசியில் ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு எனக்கு. மொத்தமாக பார்க்கும்போது கொத்து புரோட்டா மாதிரியே இருந்துச்சு. நான் ஒருவேளை நம்ம கொத்து புரோட்டா தான் நம்ம ரெடி பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சி எனக்கே கொஞ்சம் குழப்பமாயிருச்சு. ஆனால் ருசி வேறு லெவலுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க கொய்யா பழத்தை நம்ம ஆட் பண்ணிட்டோம்.
ம் ஓடிட்டு தான் இருக்கு.
ஏன் நம்ம நறுக்கி வச்ச கொய்யா பழத்தை வந்து நம்ம கடைசி ஆட் பண்ணுறோம்னா, அது வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்தோடனே நம்ம அப்படியே தான் இறக்கி சாப்பிட போகிறோம். முழுசாக நம்ம கொய்யா பழத்தை வேக விட போகிறது இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
மஞ்சள் கம்மல் வந்துட போகுது. மஞ்சள் வந்து எவ்வளவு சத்து தெரியுமா உனக்கு? சத்து மஞ்சள் போட்டு மஞ்சள் அப்படி கிடையாது.
இப்போ இந்த முட்டை தக்காளி எல்லாமே வந்துருச்சு.
ம்.
இது கடைசி எனக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துச்சு.
யாரும் உனக்கு தப்பா புரிஞ்சுக்காத, தவச
கொத்து பரோட்டா மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ உதிரியாக அவ்வளோ தூள் தூளாக இருந்துச்சுங்க.
மஞ்சள் மட்டும் மஞ்சள் மஞ்சள் சொல்லுவாங்க.
நான் கூட கொத்து பரோட்டா தான் நம்ம செஞ்சுட்டோமோ, இல்லையே நம்ம வந்து கொய்யாப்பழம் முட்டை மசாலாவில் நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொத்து பரோட்டா எஃபெக்ட் கொடுக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கொய்யாப்பழம் நல்லா முக்கால் வேக்காட்டில் வந்துருச்சுங்க. நான் எடுத்து சாப்பிடும்போதுமே அந்த லைட்டாக ஒரு இனிப்பு, லைட்டாக காரம், அந்த முட்டையோட டேஸ்ட்டு மூணும் சேர்ந்து ருசி உண்மையிலே டாப் டக்கருங்க. அப்படி ஒரு ருசியில் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வந்து ரெசிபி கொய்யா பழத்தில் அடுத்த ரெசிபி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு முட்டை மஞ்சக்கரு வந்து நம்ம அந்த கொய்யா பழத்தை அந்த ரவுண்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஊற்றணும். முட்டை மஞ்சக்கரு வந்து உள்ளே இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இதுலேயும் கொய்யாப்பழம் உங்களுக்கு வந்து ஒரு அரை வேக்காட்டில் தான் வேகும். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. கொய்யாப்பழம் தான் நம்ம பச்சையாக தானே சாப்பிட்றோம். ஆனால் இந்த ருசி செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த வந்து கொய்யாப்பழத்துக்குள்ளே அந்த முட்டை மஞ்சக்கரு வந்து அப்படியே இருக்கணும். வெள்ளைக்கரு பூரா அப்படியே சுற்றி இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைட்டாக மிளகாய்த்தூளை தூவிக்கிங்க, உப்பு சேர்த்துக்குங்க. மிளகுத்தூள் இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு ரெசிப்பியாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொய்யாப்பழம் பிடிக்காத குழந்தைங்களும் நல்லா சாப்பிடும். மஞ்சக்கரு பிடிக்காத குழந்தைகளும் நல்லா சாப்பிடும். ஏன் அப்படின்னா அந்த கொய்யாப்பழம் லைட்டாக அந்த இனிப்புத்தன்மை, இந்த முட்டை ருசி சூப்பராக இருக்குங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெண்டு உணவையும் சேர்க்கலாமான்னு ஒரு குழப்பம் இருக்கும். எந்த கவலையும் படாதீங்க. நாங்கள் தெளிவாக பார்த்து தான் ஒவ்வொரு உணவையும் நாங்கள் தயாரிக்கிறோம். தயாரித்து உங்களுக்கு வந்து வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் சைடு எஃபெக்ட்டுக்கு வாய்ப்பே கிடையாது. நல்லா சாப்பிடுங்க. நாங்களாம் இந்த மாதிரி வீடியோவில் நான் ஒன்று தான் காமிச்சிருக்கேன். நான்லாம் இந்த மாதிரி கொய்யாப்பழம் முட்டை ஆம்லேட் வந்து நான்லாம் அஞ்சு சாப்பிட்டேன். இப்போ இன்னும் பல இதே மாதிரி ரெசிபி நம்ம சேனலில் நிறையா இருக்குது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சொல்கிற ரெசிபி மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள் என்று சொல்லி மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி இருந்துச்சுங்க. ருசியும் உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. அந்த கொய்யா பழத்தோடு அந்த முட்டையை வந்து சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கொத்து புரோட்டா மாதிரியே இருக்கா? எனக்கு அந்த ஃபீல் ஆச்சு. உங்களுக்கும் இது கொத்து புரோட்டா மாதிரி ஃபீல் கொடுத்துச்சுன்னா நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோவை பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
K G Media seven Village Kitchen. If you like this video, like, share, and comment. And most importantly, subscribe to the channel.